மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான மனம் கனிந்த காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து நாம் பாட்டுப்பாவலர் பாரதியின் பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்திரபிரஸ்தத்திற்குள் நுழைந்த விதுரனை பஞ்சபாண்டவர்கள் எதிர்கொண்டு வரவேற்று இந்திரபிரஸ்தத்திற்கு அழைத்துச் செல்லுகிறார்கள். மிகச்சிறந்த மரியாதையோடு நான்கு வகை சேனைகளோடு பரிசு பொருள்களோடு விதுரனை, ஏன் இன்னும் விதுரனுடைய பாதம் பணிந்து கால்களிலே விழுந்து ஆசியை பெற்றுக்கொண்டு இந்திரபிரஸ்தம் அவைக்கு அழைத்துச் செல்கிறார்கள். அவைக்கு சென்ற விதுரன் நேரடியாக குந்தியை சென்று சந்தித்து வணக்கம் செலுத்துகின்றான். அந்த நேரத்தில் மாலை பொழுது வந்த அந்த நேரத்தில், மாலை பொழுது மயங்குகிற அந்த காலத்தில் வானத்து வெண்ணிலவைப் போல பிரகாச பிரவாகத்தோடு வெளிச்ச கீற்றாக மிகப்பெரிய ஆற்றலை உடைய கடுமையான திறமையை கொண்ட போர்த்திறம் மிக்க துருபதனுடைய மகளாகிய திரௌபதியும் வந்து தன்னுடைய சிறிய மாமனாகிய விதுரனை சந்திக்கின்றாள். சந்தித்ததோடு கால்களிலே விழுந்து ஆசி பெற்றுக்கொண்டு ஓரமாக நின்று கொண்டிருக்கின்றாள். இத்தகு காட்சியெல்லாம் வியாசபாரதத்தில் இல்லை. வியாசபாரதத்தில் விதுரன் நேரடியாக வருவதாகத்தான் இருக்கிறது. பஞ்சபாண்டவர்கள் எதிர்கொண்டு வரவேற்பதாகவும் இல்லை. குந்தியையும் திரௌபதியையும் இந்த இடத்திலே சந்திப்பதாக வியாசபாரதத்திலே காட்டப்படவில்லை. இங்கே வில்லி பாரதத்திற்கு ஆதரவாக மகாகவி பாரதி இங்கே இந்த காட்சி அமைப்புகளை அமைத்திருக்கின்றார். மேலும் குந்தியை சந்தித்து வணக்கம் செலுத்திய விதுரன், திரௌபதியின் வணக்கத்தை ஏற்றுக்கொண்ட விதுரன் பல்வேறு விதமாக ஆசி கூறுகின்றான், வாழ்த்து கூறுகின்றான். திரௌபதிக்கு வாழ்த்து கூறுகின்றான். உடலும் உள்ளமும் குளிர்ச்சி பெறுகிற அளவிலே அளவிலே வாழ்த்துகின்றான். தங்க பதுமையைப் போல இருந்த திரௌபதியை மனதாலும் எண்ணத்தாலும் சிந்தையாலும் மனம் திறந்து வாழ்த்துகின்றான். சில பேர் முகத்தளவிலே சிரிப்பது போல சிரித்து கொண்டு உள்ளத்து அளவிலே வேறு மாதிரியாக வாழ்த்துவார்கள். உரிமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று அதனால் தான் வடலூர் வள்ளலார் இறைவனிடம் வேண்டுகின்றார். உடலும் உள்ளமும் குளிர, முகத்திலே சிரித்ததோடு மட்டுமல்லாமல் அகத்திலேயும் அன்பு ஒழுக விதுரன் திரௌபதியை வாழ்த்துகின்றார். மேலும் அதற்கு பிறகு விதுரனை சந்தித்து உரையாடுவதற்காக நண்பர்கள் வருகிறார்கள், வீரர்கள் வருகிறார்கள், அங்கே இருக்கிற காவலாளிகள் வருகிறார்கள். பொழுது கழிகிறது, இரவு வருகிறது. இந்த காட்சியினை பாரதியார் மிகச் சிறப்பாக பாடலாக்கி நமக்கு தருகின்றார். தங்க பதுமை என வந்து நின்ற தையலுக்கு ஐயன் நல்லாசிகள் கூறி அங்கம் குளிர்ந்திட வாழ்த்திய பின்னர் ஆங்கு வந்து உற்ற உறவினர் நண்பர் சிங்கம் என திகழ் வீரர் புலவர் சேவகர் யாரோடும் செய்திகள் பேசி பொங்கு திருவின் நகர்வலம் வந்து போழ்து கழிந்து இரவாகிய பின்னர். தங்க பதுமையாக இருந்த திரௌபதியை வாழ்த்திவிட்டு, அங்கம் குளிர்வடைய வாழ்த்திவிட்டு, அங்கே வந்த உறவினர்கள், நண்பர்கள், சிங்கம் போன்ற வீரமிக்க வீரர்கள், சேவகர்கள், புலவர்கள் எல்லோரோடும் மனம் திறந்து பேசிய விதுரன் பொழுது கழிந்து இரவு பொழுது வந்த காரணத்தினால் பாண்டவர்களை நோக்கி தனியாக அழைக்கின்றான். தனியாக அழைத்து திருதராஷ்டிரன் வாழ்த்திய செய்தியினை சொல்லுகின்றான். உங்கள் பெரிய தகப்பன் மலை போன்ற தோள்களை உடையவன், பெரிய புகழ்மிக்கவன், செல்வத்தையும் நிலத்தையும் இரு தேவியர்களாக பெற்றவன், ஆழ்ந்த கல்வி ஞானத்தையும் கேள்வி ஞானத்தையும் பெற்றவன். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஜனக மகாராசனுக்கு இணையான வீரமும் ஆழ்ந்த கல்வி அறிவும் பெற்ற திருதராஷ்டிரன் உங்களுடைய பெரிய தந்தை மிகப்பெரிய ஆசிகளை உங்களுக்கு வழங்கச் சொன்னார், வாழ்த்துக்களை கூறச் சொன்னார் என்று திருதராஷ்டிரன் மேல் எந்த விதமான தவறும் இல்லை என்பதற்கு இப்பொழுதே அடிபோடுவதாக விதுரனுடைய பேச்சு திருதராஷ்டிரனை உயர்த்தி சொல்ல வேண்டிய நிலையிலே இங்கே திருதராஷ்டிரனுடைய புகழை சொல்லி, அப்படிப்பட்ட உங்கள் பெரிய தந்தையாகிய திருதராஷ்டிரன் உங்களை வாழ்த்தச் சொன்னார், ஆசி வழங்கச் சொன்னார், உங்களை பெருமையாக புகழ்ந்து பல்வேறு விதமான வார்த்தைகளை உச்சரித்து அனுப்பினார் என்ற கூற்றுகளை எல்லாம் இங்கே விதுரன் பஞ்சபாண்டவர்களிடம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற காட்சியைத்தான் பாரதி மிகச் சிறப்பாக நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். மேலும் நடக்கிற நிகழ்வுகளை நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.